நம்ம ஒரு தடவை காட்சியே காமிச்சோமே இப்ப வந்து உங்களுக்காக வந்து கூந்தல் வளர்ச்சி தைலத்தோட என்னென்ன இன்கிரீடியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது ஐநூறு மில்லி தேங்காய் எண்ணெயில் சுருள் பட்டை பத்து கிராம் பிஞ்சு கடுக்காய் ஐந்து கிராம் பளிங்கு சாம்பிராணி இரண்டு கிராம் ரோஜா மொக்கு இருபத்தி ஐந்து கிராம் செம்பருத்திப்பூ பூ இருபத்தி ஐந்து கிராம் வெட்டிவேர் வேர் இரண்டு கிராம் வெந்தயம் ஐந்து கிராம் இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸையும் உலர்த்திட்டு ஊற வைக்க வேண்டும் தேங்காய் எண்ணெயில் அதாவது மூலிகை கூந்தல் தைலம் இது வந்து இன்னொரு ஒரு தைலம் இது வந்து நூற்றி ஐம்பது மில்லி நல்லெண்ணெய் எடுத்துக்கணும் இந்த நல்லெண்ணெயில் கரிசலாங்கன்னி கீரை ஒரு கப் வெந்தயக்கீரை ஒரு கப் கீழா நெல்லி ஒரு கப் பொன்னாங்கண்ணி கீரை ஒரு கப் இந்த எல்லா கீரையும் நறுக்கிட்டு அதாவது நல்லா சுத்தம் பண்ணி நறுக்கிட்டு இந்த எண்ணெயில் போட்டு காய்ச்சணும் ஸோ இது ரெண்டு நல்லா நோட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறோம் அதாவது ஒன்று வந்து கூந்தல் வளர்ச்சி தைலம் இன்னொன்னு வந்து மூலிகை கூந்தல் தைலம் ரொம்ப நாளா வெயில வச்சு தேங்காய் எண்ணெய் வந்து வந்து வெயிலே சம்மர்ல பண்ணக்கூடிய தான் பெஸ்ட் ஆக்சுவலா அது வந்து சோலார் இதுவும் கிடைக்கும்னால சூரிய ஒளிப்பட்டு அந்த சூடுல வந்து அந்த சோக்காறது அந்த நல்லெண்ண அந்த தேங்காய் எண்ணெயோட எசன்ஸ் நன்னா இறங்கும் அதனால நீங்க வெயில் காலம் இப்ப சம்மர் வந்து இருக்கு இதெல்லாம் செய்ய ஆரம்பிங்க ஆல்ரெடி பார்த்தவங்க சரி பார்க்காதவங்களும் இப்ப எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு நீங்க செய்ய ஆரம்பிங்க டெஃபினட்டா அடுத்ததா வந்து நம்ம நெக்ஸ்ட் क्वेश्चनக்கு போயிடலாம் ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கேள்வி உதட்டுக்கு உகந்த ரூட் இதற்கான ஆன்சர் என்ன யார் பாப்பா லைன்ல இருக்காங்க ஹலோ உதட்டுக்கு உகந்த ரூட் கேள்வியிலே இருக்கு பதில் ஆமா பாதி பீட்ரூட்டா வெரி குட் ஓகே மாசா நிகழ்ச்சி பாத்துட்டீங்களா நீங்க தொடர்ந்து ஆ பாத்துட்டு இருக்கோம் பாத்துட்டு இருக்கோம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு நிகழ்ச்சி

நிறைய பேர் வந்து இந்த கம்ப்ளைன்ட் ஆமா எங்களுக்கு தயவு செய்து மருவொளி பரப்பு எல்லாரும் பாக்குற மாதிரி நேத்துல குடுத்தீங்கனா கொஞ்சம் ஓகேமா டெஃபனட்டா கேட்றேன் वी विल டேக் தட் இன்டு அக்கவுண்ட் ஓகே थैंक यू ஓகே அடுத்த கேள்வி கண்ணை சுற்றியுள்ள கருவளையம் நீங்க என்ன பண்ணணும் ஹலோ ஹலோ வணக்கம் சொல்லுங்க உங்க பெயர் ஹலோ ஹலோ ஆ உங்க டிவி வால்யூம் கம்மியா வச்சிருக்கீங்களே ப்ளீஸ் டிவி வால்யூம் மியூட்ல வச்சிருங்க ரொம்ப எக்கோ வருது ப்ளீஸ் அன்னைக்குல இருந்து ராடா பேசுறீங்க मैम ராதா மேடம் உங்க டிவி வால்யூம் ப்ளீஸ் கம்மியா வச்சிருங்கமா ப்ளீஸ். ஓகே ரைட். நான் கேட்ட கேள்வி வந்து கண்ணை சுற்றியுள்ள கருவளையம் நீங்க. ராஜமணி மேடம் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க என்ன தெரியுமா? இது மஞ்சள் போட சொல்லியிருக்கீங்க. மஞ்சள் ரைட் ஓகே ராதா ஓகே இது இன்னொரு ஒரு ஆன்சர். ஹலோ. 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 வணக்கம் சொல்லுங்க கேட்டுங்க உம் நான் கேட்ட கேள்வி கண்ணை சுற்றியுள்ள கருவளையம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் தெரியுமா உங்களுக்கு ஆஹ் சரி நல்ல தூங்கணும் நல்ல அதுவும் ஒரு ஆன்சர் தான் அதுவும் ஆன்சர் தான்

சரி நான் கேட்ட கேள்விக்கு ஆன்சர் हां मैम இதுல ஆன்சர் பாதாம் பாதாம் ஓவர் நைட் ஊற வச்சி தரணும் ஓகே சரி ஓகே एक्चुअली வந்து நிறைய ஆன்சர்ஸ் கொடுத்திருக்காங்க உண்மையிலேயே வந்து நல்ல ஆன்சர் தான் இல்ல ஏமே நம்ம இது பண்ண முடியாது பட் நீங்க சொல்லி உங்களுக்கு எப்பயும் சொல்லி கொடுத்த ஆன்சர்னா நீங்களே சொல்லிடுங்க இல்ல एक्चुअली வந்து கண்ண சுத்தி இவங்க சொன்னாங்க ஒருத்தர் வந்து நல்லா தூங்கணும்ங்கிறது அப்புறமா பாதாம் அரைச்சு போடணும் இப்ப ஒரு ஒரு கால்ல வந்து சரி நான் சொல்லவா நான் ஒவ்வொரு தடவை வீடுக்கான ஆன்சர் நீங்க ரெடியா வச்சிருக்கீங்களா பூவன் பழ பேக்க வந்து கண்ணை சுத்தி போட்டா என்ன விட்டமின் ஈ இருக்குதுனால சோ வெள்ளரி காயம் வெள்ளரி விதையும் அதுக்கு வந்து ஆக்சுவலா பூவம் நல்லது வெள்ளரி விதை வெள்ளரி காயோட ஜூஸ் அதெல்லாமும் நல்லது வண்ண சுத்தி கருவளையத்துக்கு ஓகே அடுத்ததா வந்து நம்ம இப்ப சொல்லி கொடுத்த மாதிரி அதாவது கூந்தல் வளர்ச்சி அண்ட் மூலிகை தைலம் நம்ம வந்து இன்கிரீடியன்ஸ் சொன்னோம் இல்லையா அதே மாதிரி ஹென்னா பிரிப்பரேஷன் இதுவும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க

அரை ஸ்பூன் துவரம் பருப்பு பொடி அரை ஸ்பூன் நெல்லிக்காய் தூள் கால் ஸ்பூன் எலுமிச்சை சாறு சிறிதளவு சோற்று கற்றாழை பிசின் சிறிதளவு தேயிலை சாறு சிறிதளவு ஆலிவ் ஆயில் சிறிதளவு இது எல்லாத்தையும் வந்து நம்ம கலந்து இல்லை ஆக்சுவலாக வந்து எல்லாத்தையும் வந்து இந்த டி டிகாக்ஷனில் கலந்து அவங்க வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி கொண்டு வந்தால் அது அது வந்து நல்ல கண்டிஷனர் அது கலர் கொடுக்கும் அதோட பலன் என்னென்னா இதில் போடுற என்னென்ன என்னென்ன பொருள்னா அதில் போடுறோமோ அது அதுக்கு ஒரு ஒரு மெடிசனல் ப்ராப்பர்ட்டி இருக்கு நம்ம அந்த எபிசோட எல்லாமே சொன்னோம் பட் இது எல்லாமே பொதுவாக தலைமுடிக்கு வந்து நல்ல கண்டிஷனிங் எஃபெக்ட் கொடுத்து அந்த கலரையும் நல்ல மெயின்டைன் ஆகும் நல்ல பளபளப்பான கூந்தலும் கிடைக்கும் இந்த இளநரைக்கும் வந்து இது அப்ளை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னா இளநரைன்றது கொஞ்சம் அவாய்ட் ஆகும் ஆர் நரை வந்தாலும் அது கொஞ்சம் நாள் போஸ்ட்போன் ஆகும் முப்பது வயசுக்கு வருது நாற்பது வயசுக்கு வரும் அந்த மாதிரி மேல மேல நரைக்காது இதனால ஒரு நரைச்சாதான் இதை போட்டுக்கணுங்கிறது இல்ல அது வந்து நிறைய பேருக்கு அது ஒரு டவுட் ஹென்னா அப்படின்னு உடனே நிறைய இருந்தாதான் போட்டுக்கணுமா அப்படின்னு அந்த மாதிரி இல்ல அப்புறமா இன்னும் ஒரு பெரிய இது என்னன்னா எல்லாருமே ஹென்னா போடுறதுன்னா ட்ரை ஆக்கிண்டு போடணும்னு ஒரு ஆமா ஒரு ட்ரைஸ்டர்ட் ஐடியா வச்சிருக்காங்க ஆனா நல்ல ஒரு ஆயில் அப்ளை பண்ணி மாலிஷ் மாதிரி பண்ணிட்டு இப்போ இந்த கூந்தல் வளர்ச்சிக்கான தைலம்னு சொன்னோம் இல்லையா இப்போ இது ரெண்டுமே

டெமோல செஞ்சே காமிப்போம் இப்போ அடுத்தது போவோம் ஓகே அடுத்தது வந்து தலை அரிப்பை நீக்கி முடியை மிளிர வைக்கும் என்னது தலை அரிப்பை நீக்கி முடியை பல மிளிர வைக்கும் ரொம்ப இப்ப கொஸ்டின் தான் பெருசா இருக்கே தவிர ஆன்சர் ஹலோ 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 சொல்லுங்க உங்க பேர் சொல்லுங்க நான் பெங்களூர்ல இருந்து சாம்லா பேசுறேன் மேடம் ஓ சாம்லா செகண்ட் டைம் சரி ஆன்சர் பண்ணுங்க உங்களால மிஸ் பண்ண முடியுமா

கசகசா இதெல்லாம் அரைச்சு நம்ம அந்த எண்ணெய் மாதிரி நல்லெண்ணெயில போட்டு அரைச்சு தலையில தேய்ச்சி வாஷ் பண்ணும்போது நீங்க சொன்ன வெந்தயம் கரெக்ட் ஆன்சர் தான் கொஞ்சம் ஓரளவு வெந்தயத்தை தூள் பண்ணி வாஷ் பண்ணும்போது அரிப்பு போகும் நல்லா மிளிர வைக்கிறது

இது நிறைய பேர் பொடி நல்ல நிறைந்திருக்கணும் இது எப்பயும் ஒரு எவர் கிரீன் பொடினு சொல்லி சொல்லலாம் ஸோ அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் என்ன தயாரிப்பு முறை இது வந்து நம்ம வியூவர்ஸ் கொடுத்துடலாம் வாசனை பொடி நெல்லி முள்ளி சம்பங்கி விதை பூலாங்கிழங்கு புங்கங்காய் வெட்டிவேர் வேர் செம்பருத்தி பூ ரோஜா முட்டு ரோஜா இதழ் மகிழம்பூ

ப்ராப்ளம் பத்தி நம்ம பேசிருக்கோம் சோ இந்த கேள்வி வந்து முக்கியமா அவங்களுக்கு தான் சோ யாராவது ஜென்ஸ் காலர்ஸ் வராங்களா பார்க்கலாம் பார்க்கலாம் முன்னேற்றி வழுக்கைக்கான மருந்து எது முன்னேற்றி வழுக்கைக்கான மருந்து எது एक्चुअली வந்து மேடம் வந்து இந்த பால்னஸ் பத்தி ஒரு ஒரு எபிசோடே நம்ம பண்ணோம் இல்லையா சோ இது வச்சு தான் ஃபுல்லா பண்ணி காமிச்சாங்க இது முடி உதிரிறது அப்படினு வரும்போது அது வந்து இட் எண்ட்ஸ் அப் வித் பால்னஸ்ன்றதனால ஆல்மோஸ்ட் இந்த முன்னேற்றி வழிகைங்கிறது நிறைய

ஹலோ ஹலோ சொல்லுங்க உங்க பேர் சொல்லுங்க என் பேரு லக்ஷ்மி ஸ்ரீனிவாசன் பாண்டிச்சேரி சொல்லுங்க மேடம் ரெகுலரா பாத்துட்டு இருக்கீங்களா ப்ரோக்ராம் ஆ பாத்துட்டு இருக்கேன் ம்

நம்மளோட நேயர்கள்லாம் அப்படின்னு இல்லை எல்லாத்துக்கும் நாங்கள் ஆன்சர் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப மகி ஐ மீன் ரீலாகவே ரொம்ப ஹாப்பியா இருக்கு நீங்கள் செஞ்சு பார்த்துருக்கீங்களா ஆமாம் உங்களுக்கு வந்து முன்னேற்ற வழக்கையா இருக்கணுங்கிறது இல்லை இது யாருக்கா நான் செஞ்சு பார்த்துருக்கீங்களா

மேடம் எண்ணெய் பசை நீக்கி நறுமணம் ஊட்டுவது உடம்புக்கா தலைக்கு மட்டும் கேக்குறீங்களா இது எல்லாத்துக்கும் போடுறது புலாங்கிழங்கு ஆயில் அப்சார்பன்ட் எண்ணெயை வந்து அப்படியே இழுத்துருவது

ஹலோ நான் காரைக்குடில இருந்து பேசுறோம் பேரும்மா ஹலோ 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 போனா புவனா ரைட் எண்ணெய் பசியை நீக்கி நறுமணம் மூட்டுவது எது புவனா ஹலோ போனா சொல்லுங்கம்மா ஆமா இதுக்கு ஆன்சர் சொல்லுங்க அது வந்து முள்தாணி மட்டி உள்தாணி மட்டி இல்ல சரி ஓகே நானே சொல்லிறேன் பரவாயில்லை

ஆக்சுவலா வந்து இப்ப பாத்தீங்கன்னாக்க இன்னும் நிறைய விஷயம் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு இப்ப ஒரு ஐம்பது வாரம் வரைக்கும் நம்ம வந்திருந்தாலும் கூட நிறைய அதாவது வந்து கட்டுறது ஆமா

நிறைய பேர் இத பாத்து நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்கன்னு கேக்கும்போது நம்மளுக்கு வந்து அது ஒரு ரியல் ஹாப்பினஸ் தான் இப்போ இவங்களுக்கு வந்து சந்தேகம் வர வர நம்ம வந்து இன்னும் என்ன செய்யலாங்கிறதும் நம்மளுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கிறது நம்ம ஒரு கேள்வி கேக்கும் போது வரும்போது நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள்லாம் கேக்குறாங்க இல்லையா கண்ணு கீழே வரக்கூடிய சுருக்க சுருக்கங்கள்னு கேக்குறாங்க அப்புறம் தலையும் முடி நிறைய கூட கேட்டாங்க இது தவிர நிறைய லெட்டர்ஸ் வருது இந்த மாதிரி இந்த ப்ரோக்ராம் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து ரீச் போகும்னு நம்மளே கூட எதிர்பார்க்கலை பட் அந்த அளவு என்னன்னாக்கா இப்போ வந்து பார்க்குற வியூவர்ஸ்க்கு வந்து அவங்க காமிக்கிற இன்ட்ரெஸ்ட் தான் இது

சோ ஒரு டக்குனு ஒரு மெயில் அனுப்புறது அப்படிங்கிறது ஈஸி சோ அந்த மாதிரி உங்களுடைய மெயில்ஸ் நீங்க வர வர எங்களாலையும் ஃபாஸ்ட்டா வந்து அதை படிச்சுட்டு சீக்கிரம் சீக்கிரம் அதுக்கேத்த மாதிரி நாங்க வந்து ஒரு ப்ரோக்ராம் டிசைன் பண்ண முடியும் சோ டெஃபினட்டா வந்து இந்த பயணம் வந்து தொடர்ந்து நம்ம பயணிக்க போறோம் சில விஷயங்கள் வந்து வாழ்க்கையில என்னைக்குமே அழுக்காது அப்படின்னுவாங்க இசை வந்து என்னைக்குமே கேட்க அழுக்காது மழை பெய்யும்போது ஒவ்வொரு தடவை பெய்யும் நமக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை தான் அளிக்கும் அதே போல இந்த அழகு குறிப்பு அப்படிங்கிறது வந்து நிறைய தெரிஞ்சதா இருந்தாலும் அதுலயே வந்து ஓகே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஐடியாலேயும் ஒரு இவங்க சொல்றது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சதா இருந்தா கூட சரி நாம செய்யறது கரெக்ட்னு நினைக்கலாம் இல்ல அதே மாதிரி இன்னும் ஒன்னு ரெண்டு ஏதாவது விட்டு போயிருந்தாங்கன்னா இதை ஆட் பண்ணி செய்யலாம்னு நினைக்கலாம் அழகான இந்த பயணம் வந்து நிச்சயமா உங்களுடைய பங்களிப்போட தொடர்ந்து இன்னும் வெற்றி நடை போட போகுது நமக்கு ஆனந்தத்தை தரும் முக்கியமா எங்க நிகழ்ச்சியோட குறிக்கோள் என்னன்னாக்க உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமான டிப்ஸ் இது ஆண் பெண் வயதானவர் எல்லாருக்குமான டிப்ஸ் நீங்க வந்து ரொம்ப அதிக நேரம் செலவழிக்க வேண்டாம் ரொம்ப பர்ஸ் ஃப்ரெண்ட்லி வீட்டில் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை வச்சே நீங்க வந்து எப்படி அழகாலாம் அப்படிங்கறத வந்து ராஜமுரளி எப்படி செஞ்சாலும் அதுல தவறு வரதுக்கு சான்ஸ் இல்ல பக்க விளைவு ஆரோக்கியமான மிக அற்புதமான அழகு உங்களுக்கு அப்படின்னு தான் கேரண்டி பண்ணிருக்கோம் வரும் வாரங்களில் தொடர்ந்து அழகு கலை நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்துக் கொண்டே இருப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்று கொள்கிறோம் நன்றி வணக்கம்